கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் செப்பரேட்டாக வீடு எடுத்துட்டோம். அன்றைக்கி தான் ஆஃபீஸ்க்கு போகிறோம். அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட ரூமில் இருந்தார். அன்னைக்கு ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கும் கிளம்பிட்டோம். மேரேஜ் ரிச்சுவல்லாம் முடிச்சுட்டு நான் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன்.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
இவர் வரவே இல்லை. எனக்கு ஒரு 2-2:30க்கு முழிப்பு வந்து பார்த்தா இவர் பக்கத்தில் இல்லை, வீட்டுக்கும் வரல.
2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
இவர் மறதியில் என்ன இங்கே கல்யாணம் முடிச்சிருக்கோம், இங்கே ஒரு வீடு எடுத்திருக்கோம், இங்கே வரணும்னு தெரியாமல் அங்கே போய் தூங்கியும் ஆச்சு.
என்ன கொடுமை சரவணன்.
கல்யாணம் ஆனதை மறந்து முதல் குற்றம். அதுக்கப்புறம் நீங்க ஒரு வீட்டுக்குள்ள தனியா குடுத்தனம் போயிட்டீங்கன்னு மறந்துருக்கீங்க, ரெண்டாவது குற்றம். ரெண்டு வீட்டுல முன்னால ஒன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தங்கியிருந்தீங்கல்ல, நீங்க அன்னைக்கு நைட்டு போனப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் கேட்கலையா?
ரெண்டு நாளா உன்னை காணும், தேடி தேடி பாக்குறவங்க எல்லாம் என்ன பைத்தியன்றானுங்க.
அவங்க நினைச்சிட்டாங்க ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல இருக்கு.
இது முத நாளே.